அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன், திருநெல்வேலி மாவட்டம் அழகப்பபுரம் ஊராட்சி மக்கள் விழிப்புணர்வு மையத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பேசுகிறேன். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன வெளியிட போறேன்னா, ஜனவரி-26 கிராம சபை கூட்டத்தில் தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு துறையிலேருந்து வந்த மாவட்ட அளவிலான அரசு அலுவலர் வந்து என்னென்ன விஷயங்கள் எங்கள் கிராமத்தில் பகிர்ந்து கொண்டாங்க, அந்த பதிவு தான் இதோட இணைத்து வெளியிட போகிறேன். கிராமங்களில் என்னென்ன விதமான தொழில்கள் தொடங்கலாம், அதுக்கு அரசு என்னென்ன விதமான கடன்கள் வழங்குறாங்க. இதில் சர்ப்ரைஸ் என்னென்னா 1 கோடி ரூபா வரைக்கும் கடன்கள் வழங்குவதாக அவங்க சொன்னாங்க. அதுக்கு 35% மானியம் வரை கொடுக்கறதா சொன்னாங்க. அந்த பதிவெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்க விரும்பினீங்கன்னா இதனுடைய அடுத்த வரக்கூடிய காணொலியை கண்டினியூ காணொலியை முழுமையாக பாருங்க. என்னுடைய பதிவுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னோடு நீங்கள் எதுவும் கருத்துக்கள் தெரிவிக்க விரும்பினீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது இன்னும் பல கிராமங்களுக்கு இன்னும் இதை போல மற்றவங்களுக்கும் இது தெரியப்படுத்தணும் விரும்புனீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. Thank you.
என்னங்க சாரே?
ஆ சரி சரி சரி. அவங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தவங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுக்கணும். அதான். ஆமாம். ஆ ஆமாம். அவங்க நமக்கு இதில் ஏற்கனவே வாசித்த சப்ஜெக்ட் தான் திரும்ப திரும்ப வருது. இப்போ அனைவருக்கும் ஒரு சின்னது, நம்ம ஊருக்கு வந்து இன்னைக்கு முக்கியமான பெரிய அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. அவங்க அவங்க துறை வாரியான சில மக்களுக்கு நல்ல திட்டங்களை பற்றி உங்கள் மத்தியில் தெளிவாக சொல்லுவாங்க. எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அது கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இது கிராம சபையில் நம்ம ரொட்டீனாக தான் இப்போ இது படிக்கும். அவங்களுக்கு ஒரு இது, நீங்கள் அவ்வளோ நேரம் வந்து கொஞ்சம் இன்னைக்கு அதை கேட்டிங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். அதனால முதல்ல யார் சார் நீங்கள்? சார் வாங்க சார், வாங்க சார். சப்போர்ட் பக்கம் சும்மா வாங்க
சார், உங்கள் துறை பெயர், உங்கள் பெயர், உங்கள் தொடர்பு எண் சொல்ல முடியும்னா அதுவும் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் கான்டாக்ட் பண்ணி எங்கள் ஊர் மூலமாக நாளைக்கு தொடர்பு கொள்கிறேன்.
வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையில் வந்திருக்கோம்.
சார். மொபைல் வாங்கணுமா? மொபைல் தாங்க சார், ஃபோட்டோ இருக்கு.
மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் திருநெல்வேலியில் இருக்கோம். என்னுடைய பெயர் வந்து சையது முகமது. நீங்கள் வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தை வந்து உங்களுக்கு அரசு அலுவலகம் எல்லா அலுவலகம் மாதிரி தான் காலையில் 10 மணி முதல் உங்களுக்கு 5:45 வரைக்கும் செயல்படும். உங்கள் தொடர்பு எண் வந்து 0, நோட் பண்ணால் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்போ வந்து எல்லாருமே வந்து இங்கே பார்க்கும்போது ரொம்ப விழிப்புணர்வாக இருக்காங்க. அதனால் வந்து இப்போ நம்ம ப்ரோக்ராம் வந்து நம்மளுக்கு யூடியூப் சேனல்லையும் போடுறாங்க. ஸோ அதனால் நம்ம தொடர்பு எண் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லேயும் கிடைக்கும். தொடர்பு எண் வந்து 0462 25 00 103, 0462 25 00 103, 2500 103. இப்போ வந்து நாங்கள் பொதுவாக வந்து வேலைவாய்ப்பு துறை வந்து நாங்கள் வந்து எல்லா ஸ்கூலுக்கு போவோம், பள்ளி கல்லூரிகளுக்கு போவோம், அங்கே உள்ள மாணவர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி பண்ணுவோம். இப்போ வந்து கூப்பிட்டுருக்கிறது வந்து என்ன கூப்பிட்டுருக்காங்கன்னா சுய தொழில் பற்றி தொடங்குறதை பற்றி சொல்ல கூப்பிட்டுருக்காங்க. ஸோ யாருக்காவது இங்கே இருக்கிறதுல சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆர்வம் இருக்கா இங்கே இருக்கிறவங்கள? ஏன்னா அப்போ வந்து நீங்கள் எல்லாம் வந்து ரொம்ப இது வெயில் வேற கூடிக்கிட்டு இருக்கு. நம்ம டீட்டெயிலாக நாங்கள் ஸ்கூலுக்கு போனோம்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவோம். அது அந்த மாணவர்களுக்கு உள்ள இதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அதனால கேட்குறேன், நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அந்த சப்ஜெக்ட் மட்டும் பேசிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி. சுய தொழில் தொடங்குற மாதிரி யாராவது விருப்பம் உள்ளவங்க இருக்கீங்களா?
சார், நான் டிப்ளமோ படிச்சிருக்கேன், தொழில் மாறலான்னு இருக்கிறோம். அப்படி வேலை படிச்சவங்களுக்கு தொழில்
இல்லை இல்லை, இது முதல் அவங்க கேண்டிடேட் கேட்கட்டும். உங்களுக்கு அதுக்கடுத்து காமனாக நான் எம்ப்ளாய்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் வந்து காமனாக சொல்லிடுறேன். இப்போ இங்கே இருக்கிறவங்க வந்து சுய தொழிலுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நம்ம டீட்டெயிலாக சொன்னோன்னா அது வந்து அவங்க நோட் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு தேவையானதை நீங்கள் கேட்ப கான்டாக்ட் பண்ணலாம், நம்ம சொல்லிக்கலாம். மேடம் போதும். அதாவது வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து இப்போ வந்து முதல் வந்து இந்த எங்களை அழைத்த வந்து அவர் சமாதான ராஜு, அவங்க ஜான்சன், அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். என்னன்னா வந்து அவங்க வந்து நீங்கள் நிறைய அந்த கிராமத்தில் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்காங்க. நம்ம கிராமத்துல இருந்து நிறைய பேர் தொழில் தொடங்கணும் அப்படின்லாம் ஆர்வமாக இருக்கிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அரசு வேலை அப்படின்னா அரசு வேலைக்கு எதுவும் அதாவது உங்களுக்கு பயன்படாட்டினாலும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லலாம், சரியா? உங்கள் பிள்ளைகளை வந்து நீங்கள் அரசு வேலையில சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் நிறையா இருக்கும். இந்த நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு குடும்பம் தான் முக்கியம். குடும்பத்துக்கு வந்து பெண்கள் தான் முக்கியம். பெண்கள் வந்து பெருவாரியாக கலந்துருக்கீங்க. அதனால ஒரு நீங்கள் அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். போட்டித் தேர்வுகள்னு ஒன்று இருக்கு. அந்த போட்டித் தேர்வுகள் நான் விரிவாக சொல்ல விரும்பலை. இப்போ நம்ம வந்து +2ஓ 10th pass பண்ணாவே நம்ம போட்டித் தேர்வுக்கு எழுதிடலாம். 10thஓ ப்ளஸ் விஏஓ உங்களுக்கு நல்லா தெரியும், கிராம நிர்வாக அலுவலர். அது வந்து நம்மளுக்கு வந்து குரூப் 4 அப்படின்ற போட்டித் தேர்வு மூலம் தான் எடுக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு தேர்வுக்கும் வேற வேற கல்வி தகுதி இருக்கு. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு. அதாவது போட்டித் தேர்வு எழுதணும்னா மினிமம் வந்து 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி உங்க பிள்ளைய வந்து அரசு வேலைக்கு போகணும்னு நினைச்சாங்க அப்படின்னா நீங்க வந்து இப்போ எப்படி அரசு பள்ளிகள் இருக்கோ அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு வந்து இலவச பயிற்சி வகுப்புகள் வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் ரெகுலராக நடத்தப்படுது. அது திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 4:30 to 7:30, சனிக்கிழமை ஃபுல் டே நடத்தப்படுது, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. சரியா? ஒவ்வொரு தேர்வும் அதாவது வந்து பேங்க் எக்ஸாமாக இருக்கட்டும், ரயில்வே எக்ஸாமா இருக்கட்டும், ஒவ்வொரு மத்திய அரசு பணி, மாநில அரசு பணி, ஒவ்வொரு பணிகள் அவ்வப்போது அறிவிக்கப்படும் பொழுது அதற்குரிய கிளாஸ் நடைபெறும். ஸோ உங்கள் வீட்டில் யாராவது அந்த மாதிரி பிள்ளைங்க இருக்காங்க, அரசு வேலைக்கு செல்ல நினைச்சீங்கன்னா அந்த நம்பரில் தொடர்பு கொள்ள சொல்லுங்க. மேலும் வந்து போட்டித் தேர்வுகள் நம்ம ஆரம்பிக்க, பயிற்சி வகுப்புகள் எப்போ ஆரம்பிக்கும்ன்றத நாங்கள் பத்திரிகையில கொடுப்போம். எப்படி வந்து நம்மளுக்கு தமிழ் பத்திரிகை ஒரு மெயினான பத்திரிகை 5 பத்திரிகை இருக்குன்னா ஒரு 3-4 பத்திரிகையில வரும். அதனால அதை சொல்லிட்டீங்கன்னா யாராவது சொல்லிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் சொல்ற நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பர் சொன்னேன் இல்லையா, அதில் கேட்டால் எப்போ கிளாஸ் ஆரம்பிக்குது என்னன்னு சொல்லிடுவாங்க. அது போக வேணும்னா என் பேர் சொன்னேன் இல்லையா, நீங்க இப்போ சார்ட்ட பேசணும்னு சொன்னா நாங்கள் பேசுவோம். உங்களுக்கு என்ன விதமான ஆலோசனைகள் வேணும்ன்றத நாங்கள் பேசுவோம். இது அரசு வேலைக்கு. தனியார் வேலைக்கு அப்படின்றது இப்போ வந்து நம்ம அரசு வந்து தனியார் வேலைக்கு, அதாவது அரசு வேலைக்கு மட்டும் இல்லாமல் தனியார் வேலைக்கும் செல்வதற்கு உங்களுக்கு எளிதாகும் வண்ணம் தனியார் வேலைவாய்ப்பு முகாம்கள், அதாவது மெகா ஜாப் ஃபேர்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க அது கவர்மெண்ட் சொல்லும் போது வந்து நாங்கள் நடத்துவோம். பள்ளி கல்லூரிகள் நடத்துவோம், ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு தாலுக்கு அந்த மாதிரி நடத்துவோம். அது போக வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வாரமும், அதாவது கவர்மெண்ட் அரசு விடுமுறை நாட்கள் நீங்களாக தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், பக்ரீத் இப்படி வருது இல்லையா, இது நீங்களாக ஒர்க்கிங் டேஸ்ல ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் பிற்பகல் 3 மணிக்கு தனியார் துறை வேலை வாய்ப்பு முகாம் நடக்குது. இப்ப நீங்க ஒவ்வொரு இடத்துக்கு போறீங்க, வேலைக்கு இன்டர்வியூ போறீங்கன்னா அது பிடிச்சிருக்கும், அப்புறம் இன்னொரு கம்பெனிக்கு போவீங்க. அப்படி போகும்போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு நாளைக்கு போகும்போது உங்களுக்கு வந்து போக்குவரத்து செலவுகள்லாம் அதிகமாகும். இப்ப நீங்க அந்த வேலை வாய்ப்பு முகாமில் கலந்துட்டீங்கன்னா அங்க ஒரு 10 கம்பெனிஸ் வந்திருப்பாங்க. 10 கம்பெனிஸ் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு 3 மணினா நீங்க ஒரு 2:30க்கு வந்துடணும். 2:30க்குன்னா நீங்க மீன்ஸ் உங்க பிள்ளைங்க உங்களுக்கு யார் வேலைக்கு போக விரும்புறாங்களோ அந்த கம்பெனிஸ் வந்து இன்ட்ரோடக்ஷன் பண்ணுவாங்க, என்ன சம்பளம் தர்றோம். அதே மாதிரி நாங்கள் சொல்லிடுவோம், அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கக்கூடாது, அது என்ன சம்பளம் இங்க சொல்றாங்களோ உங்களுக்கு அந்த சம்பளம் தருவாங்க, அதை நாங்கள் கண்காணிச்சுக்கிடுவோம். ஸோ அந்த 10 கம்பெனியில வந்துட்டு ஒருத்தர் டிப்ளமோ படிச்சிருக்கலாம், ஒருத்தர் ஐடிஐ படிச்சிருக்கலாம். அந்தந்த கல்வி தகுதி, எந்த கல்வி தகுதி வேணும், எங்க வேலை, என்ன சம்பளம், என்ன லீவு, பிஎஃப் இருக்கா, பிஎஃப் பிடிப்போமா, எல்லாம் இஎஸ்ஐ அதெல்லாம் சொல்லிடுவாங்க, டீட்டெயில் சொல்லிடுவாங்க. அதில் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இன்டர்வியூ வந்து ஒரு 6 மணி வரைக்கும், 3 மணிக்கு தொடங்கி 6 மணி வரைக்கும் நடக்கிறோம். ஸோ அரசு வேலைனா நீங்க வந்து போட்டித் தேர்வு எழுத இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்துறாங்க, அரசாங்கம் நடத்துது. தனியார் வேலைனா ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நடத்துறாங்க. அது போக படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உதவித்தொகைன்னு ஒரு திட்டம் இருக்கு. அதுக்கு என்ன இதுனா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வைக்க ஈஸி தான். இப்போ எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணி 5 ஆண்டுகள் முடிஞ்சிருக்கணும் ஒன்று. இன்னொன்று, வயது வந்து ஆதி திராவிட பிரிவினருக்கு 45 வயதுக்குள்ள இருக்கணும். ஆதி திராவிடர், SC, SCA, schedule tribes. இன்னொன்று பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், அவங்களுக்கெல்லாம் 40 வயது. ஆதி திராவிடருக்கு 45 வயது. அந்த வயது வரம்புக்குள்ள இருந்தால் உதவித்தொகை 3 ஆண்டுகள் வழங்கப்படும். எம்ப்ளாய்மெண்ட்ல பதிஞ்சு 5 ஆண்டுகள் ஆகிருக்கணும். இதுல என்னன்னா, இது வேலை பார்க்காதவங்க, அதாவது வேலையில்லா இளைஞர்களுக்கான உதவித்தொகை திட்டம், இது கண்டிஷன். இன்னொன்று, அந்த வறுமை கோட்டுக்கு இல்லாத இருக்காங்க, ஆண்டு வருமானம் 50,000க்குள்ள இருக்கணும், இதுதான் கண்டிஷன். அந்த மாதிரி உதவித்தொகை வாங்கணும், யாராவது வாங்கணும்னு விரும்புனீங்கன்னா அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
அதுல உதவித்தொகை வாங்கிக்கிறலாம். அதாவது அதுல வந்து பட்டப்படிப்பு படிச்சவங்களுக்கு வந்து 600 ரூபா வரைக்கும் தருவாங்க. +2 முடிச்சவங்களுக்கு 400 ரூபா இந்த மாதிரி தர்றாங்க. 10th 300 ரூபா அந்த அமௌண்ட் தர்றாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவித்தொகை இருக்கு. இப்ப இதுக்கு அடுத்து தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்காம இருக்கலாம், இருக்காம நினைக்காம உங்க பிள்ளை யாராவது தொழில் தொடங்கணும் அப்படின்னா நிறைய பேர் அது தெரியாம தொழில் தொடங்கி நேரா போய் லோன் வாங்கிறாங்க. அதுக்கு அரசுக்கு திட்டங்கள் நிறைய இருக்கு. தமிழக அரசு திட்டங்கள் நிறைய கொடுத்துருக்கு. இப்போ ஒருத்தவங்க தொழில் தொடங்குறாங்க, 10 லட்சம் கடன் வாங்குறாங்கன்னா 10 லட்சத்துல 2.5 லட்சம் 25% கால்வாசி, உங்களுக்கு புரியுற மாதிரினா கால்வாசி வந்து அரசு மானியம் கொடுத்துரும். அது ஒவ்வொரு, அதாவது நிறைய திட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு திட்டம் வந்து இப்போ வந்து வேலையற்ற இளைஞர்களுக்கான வேலை உருவாக்கும் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. UIEGPன்னு சொல்லுவாங்க. அது 10 லட்சம் வரைக்கும், அது வந்து அதிகபட்சம் 10 லட்சம் வரைக்கும். அந்த 10 லட்சத்துல நீங்க போட்டீங்கன்னா 2.5 லட்சம், நீங்க 10 லட்சம் கடன் வாங்குனீங்கன்னா 2.5 லட்சம் திருப்பி மானியம் கொடுத்துருவாங்க, அரசாங்கம் கொடுத்துருவாங்க. 7.5 லட்சத்துக்கு மட்டும் நீங்க அசல் வட்டி கட்டினா போதும். அந்த மாதிரி ஸ்கீம் இருக்கு. அதுல ஒவ்வொரு கேட்டகரி இருக்கு. அதை நீங்க வந்து இன்னொன்னு, நம்மளுக்கு இந்த லோன் சம்பந்தமானதுக்கு தனியா ஒரு துறை இருக்கு, மாவட்ட தொழில் மையம்னு ஒரு துறை இருக்கு. நீங்க எங்களை தொடர்பு கொண்டாலும் நாங்க சொல்லுவோம். அந்த மாவட்ட தொழில் மையம் வந்து திருநெல்வேலியில அந்த ஹை கிரவுண்ட் ஏரியால இருக்கு. அதுல நம்ம நம்பர் இதுல பாத்துடலாம், நம்மளுக்கு தம்பி பாத்துருவீங்க. அது மாவட்ட தொழில் மையம் இருக்கு. இதுல என்ன அப்படின்னா ஒரு சிம்பிளா சொல்லிடுறேன். சேல்ஸ் பண்ணணும்னா, சேல்ஸ்னா ஏதாவது வாங்கி விற்கிற சேல்ஸ் பண்ணணும்னா வந்து நீங்க வந்து 1 லட்சம் வரைக்கும் கடன் வாங்கிக்கிறலாம். அந்த UIGPன்னு சொல்றேன், அது ஒரு ஸ்கீம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அதெல்லாம் ஒண்ணு வேணாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம்ல 1 லட்சம் வரைக்கும், இப்ப சும்மா கொஞ்சம் சின்ன வியாபாரம் ஏதாவது வாங்கி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் கடன் வாங்கிக்கிறலாம். ஏதாவது சர்வீஸ் மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கம்ப்யூட்டர் சென்டர் அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறீங்க, சர்வீஸ் அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் வாங்கிக்கிறலாம். அது போக உற்பத்தி ப்ரொடக்ஷன், இப்போ வந்து ஒரு ரைஸ் மில்லோ இல்ல ஒரு செங்கல் உற்பத்தி ஏதோ ஒரு பண்றீங்க, அந்த மாதிரி உற்பத்தி ஒரு ப்ரொடக்ஷன் பண்றீங்கன்னா 10 லட்சம் வரைக்கும் வாங்கிக்கிறலாம். அப்புறம் பிரதம மந்திரி திட்டம்னு இருக்கு, PM பிரதம மந்திரி எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட்டட் ப்ரோக்ராம்னு ஒண்ணு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா 25 லட்சம், இதுல வந்து இந்த திட்டத்துல மேக்சிமம் 10 லட்சம், அதுல 25 லட்சம் வரைக்கும் வாங்கிக்கிறலாம். இந்த ரெண்டு திட்டங்களுக்குமே 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தா போதும், 8ஆம் வகுப்பு கல்வி தகுதி போதுமானது. இந்த 25 லட்சத்துல எப்படின்னா ரெண்டு கேட்டகரியா கொடுத்துருக்காங்க. ஒருத்தருக்கு 35% மானியம், கிராமப்புறத்துல இருக்காங்க இல்லையா, கிராமப்புறத்துல லோன் வாங்குறவங்க, அதாவது கிராமப்புறத்துல லோன் வில்லேஜ் பஞ்சாயத்து, அதாவது டவுன் பஞ்சாயத்து வந்துடுறாங்களா, டவுன் பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி கார்பரேஷன், அதாவது உங்களுக்கு சொல்றதுன்னா பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில இருக்கிறவங்களுக்கு 25% மானியம். கிராம ஊராட்சியில இருக்கிறவங்களுக்கு 35%. 35% அப்படின்னா நீங்க 10 லட்சம் வாங்குனீங்கன்னா 3.5 லட்சம் வந்து அரசாங்கம் வந்து மானியம் கொடுத்துரும். மிச்சம் 6.5 லட்சத்துக்கு வந்து நீங்க வந்து வட்டி அது கட்டினா போதும், 35% மானியம் வழங்கப்படும். அதோடைய அதிகபட்ச தொகை வந்து 25 லட்சம். பிரதம திட்டத்துக்கு அதிகபட்ச தொகை 25, அதுக்கும் வந்து 8ஆம் வகுப்பு கல்வி தகுதி போதும்.
சரி, இந்த திட்டங்களுக்கெல்லாம் இன்னொன்று இருக்கு. அது வந்து அதுக்கு பட்டப்படிப்பு அல்லது டிப்ளமோ இருக்கணும். அது நீட் ஸ்கீம்னு ஒன்று இருக்கு. லேட்டஸ்டா தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்காங்க. அது 5 கோடி வரைக்கும் கடன் வாங்கலாம். அதுலயும் 25% இருக்கு. அந்த நீட் ஸ்கீமுக்கு கொடுக்கணும் அப்படின்னா கலெக்டர் தான் இன்டர்வியூ பண்ணுவாங்க, அமௌண்ட் அதிகமா இருக்கனால. அந்த நீட் ஸ்கீம்ல படிச்சுக்க நீங்க வந்து என்னென்ன பண்ண போறீங்கன்னு டீட்டெயிலாக ஒரு கொடுக்கணும். மற்ற ரெண்டுக்கு வந்து நீங்க ஒரு அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அப்புறம் நீங்க என்ன பொருள் வாங்க போறீங்க, எங்க வாங்க போறீங்கன்னு கொட்டேஷன் கேட்பாங்க, எங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்கன்னு கேட்பாங்க. தொழிலை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு இன்டர்வியூ பண்ணுவாங்க. இன்டர்வியூக்கு நாங்களும் ஒரு மெம்பர் வருவோம், அது ஈஸியா பண்ணிடுவோம். இந்த நீட்ஸ் வந்து 5 கோடி வரைக்கும் சொல்றேன் பாத்தீங்களா, அது மட்டும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில உங்களுக்கு இன்டர்வியூ பண்ணுவாங்க. சரியா? இந்த இதெல்லாம் மாவட்ட தொழில் மையம் மூலம் நடத்தப்படும். இது தொழில் ஏதாவது வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு. சரியா? அதுக்கு வேற எதுவும் உங்களுக்கு தகவல் வேணுமா நீங்க கேட்கலாம். இனிமேல் தொழில் தொடங்குறவங்களும் அந்த மாதிரி திட்டங்கள் மூலம் போக சொல்லுங்க. அவங்களுக்கு வந்து நிறைய அந்த மானியங்கள் இருக்கிறனால யூஸ்ஃபுல்லா இருக்கும் புதுசா தொழில் தொடங்குறதுக்கு. இல்ல இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த தொழில் போது நீங்க வந்து அவங்க வந்து நீங்க ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்துட்டு போனீங்கன்னா அதுக்கு தனியா ட்ரைனிங் இருக்கு. ஒரு தொழில் தொடங்குறோம்னா அவங்களுக்கு என்ன பேங்க்ல எப்படி டீல் பண்றது ஒரு அடிப்படையை அவங்க பயிற்சி கொடுப்பாங்க. ஒரு வாரம் 15 நாள் பயிற்சி அந்த மாதிரி இருக்கு. ஆனா என்ன தொழில் பண்ண போறீங்க அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஒரு சைக்கிள் கடை வைக்கிறாங்களா, இல்ல எலக்ட்ரிக்கல் அவர் தனியா ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வைக்கிறாரா? ஏன்னா ஒரு தொழில் என்னைய பொறுத்தளவுக்கு நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, வர்றவங்களுக்கு எந்த தொழில் நீங்க தொடங்க போறீங்களோ அந்த தொழில குறைஞ்சது ஒரு 2 வருஷம் அனுபவம். இப்ப நீங்க வந்து சேலை வாங்கி விற்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசா போய் கடன் வாங்குறதோட ஒரு மற்றவங்களோட சேர்ந்து ஒரு அனுபவம், ஒரு 2 வருஷம் அனுபவம் இருந்துச்சுன்னா அவங்க அந்த தொழில் செய்யும் போது ஈஸியா அதாவது ஈஸியா நஷ்டம் அடையாம லாபம் சம்பாதிக்கிறாங்க. அந்த கடன் வட்டி எல்லாத்தையும் அடைச்சிட்டு கொஞ்ச நாள்ல நல்லா இருக்காங்க. ஸோ ஒரு தொழில், எந்த ஒரு தொழில் செய்யும் போதும் நீங்க ஒரு அனுபவத்தோட தொழில் தொடங்கணும்னு ஒரு என்னுடைய கருத்து. அது வந்து சொல்லுவாங்க, அதாவது தொட்ட தொழிலை விட்டவனும் கெட்டான், தொடாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் அப்படின்னு நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தொட்ட தொழிலை விட்டவனும் கெட்டு போயிடுவானா, தொடாத தொழில தெரியாத தொழிலை போய் புதுசா செய்யறவனும் அவனுக்கு அதனுடைய இது தெரியாது. இப்ப விவசாயம் பண்ணணும்னாவே அந்த திறமைகள் இருக்கிறவங்களுக்கு தான் பண்ண முடியும். சாதாரண போய் நான் போய் விவசாயம் பண்ணா லாபம் பார்க்க முடியுமா? முடியாது. அதுக்குன்னு திறமைகள் வேணும். ஸோ அதை சொல்லுவாங்க. வேற ஏதாவது இருக்காமா நீங்க கேக்குறீங்களா
சார்? பெர்சன்டேஜ் என்ன பெர்சன்டேஜ் வட்டி இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க?
சார்? அது வந்து ஒரு பேங்குக்கு பேங்க் கொஞ்சம் மாறும். அப்ராக்சிமேட்டா ஒரு 12% மாசம் ஒரு வட்டி வரும். இப்போ வந்து நீங்க வந்து ஒரு 10 லட்சம் வாங்கினா 7,000 10,000 8,000 ரூபா 10,000 ரூபாய்க்குள்ள வரும். ஸோ அவங்க வந்து ஒரு லாபத்துக்குள்ள கட்டுற மாதிரி தான் இருக்கும். அதுல வந்து இப்ப உதாரணமா வந்து இங்க லோக்கல்ல ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு பேங்க் இருப்பாங்க. பேங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. முன்னோடி வங்கி மேலாளர்னு ஒருத்தர் இருப்பாரு. இந்த வங்கி இந்த ஏரியால இருக்கிறவங்க இந்த பேங்க்ல வாங்குங்கன்னு சொல்லலாம். இல்ல நீங்க வந்து ஏற்கனவே ஒரு கஸ்டமரா இருக்கீங்கன்னா அந்த பேங்க் மேனேஜர் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து ஈஸியா லோன் சாங்ஷன் பண்ணிடுவாங்க, மேனேஜர் அப்ரூவல் பண்ணிட்டாருன்னா. அப்படி இல்லைன்னா எந்த உங்க ஏரியாவுக்கு எந்த பேங்க், ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பேங்க் நோட் பண்ணிருப்பாங்க. இந்த ஏரியாவில் உள்ள இந்த கிராமப்புறங்களா இந்த பேங்க்ல லோன் வாங்கணும்னு சொல்லிட்டு அங்க போய் உங்களை சந்திக்க சொல்லுவாங்க.
எந்த தொழில் பண்ணாலும் சார் ஒரு இது கேட்பாங்க சார். அதாவது நீங்க என்ன பண்ண போறீங்க, ஒரு ரைஸ் மில்ல எங்க பொருள் வாங்க போறீங்க, எங்க விற்க போறீங்க, அதை பத்தி உங்களுக்கு அடிப்படை அறிவு இருப்பான்னு ஒரு செக்அப் பண்ணுவாங்க. உங்களால பண்ண முடியும்னு உங்கள்ட்ட பேசி பார்த்த உடனேயே ஒரு சின்ன இன்டர்வியூ பண்ண உடனேயே அதை ஈஸியா சாங்ஷன் பண்ணிடுவாங்க. ஏன்னா அரசாங்கம் வந்து இவ்வளவு பேர் கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அதனால அதுல ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் வராது.
இவ்வளோ நேரம் எங்கள் ஊரில் நடந்த அந்த கிராம சபை வீடியோ பொறுமையாக பார்த்தீங்க, உங்களுக்கு நான் thanks சொல்கிறேன். நீங்கள் ஒரு கொஸ்டின் யோசிக்கலாம், என்னடா நம்ம ஊருக்கு எந்த ஒரு அரசு அலுவலர் வர மாட்டேங்காங்க, இவங்க ஊருக்கு மட்டும் நிறைய அரசு அலுவலர் வந்து உட்கார்ந்துருக்காங்க, ஒவ்வொரு திட்டங்களையும் விளக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். எப்படி இவங்க வராங்க, அந்த கேள்விக்கான பதில் நான் உங்களுக்கு விளக்க கடமைப்பட்டிருக்கேன். எப்படி வராங்கன்னா, நம்ம அவங்களுக்கு முதல்ல நேரில் போயோ இன்வைட் பண்ணணும், இல்லை ஒரு லெட்டர் போட்டு நம்ம இன்வைட் பண்ணணும், இல்லை நம்ம ஆன்லைன் மூலமாக இன்வைட் பண்ணலாம். நம்ம பண்ணுறது வந்து ஒரு சோசியல் ஒர்க். ஸோ நம்மளும் பர்சனல் லைஃப் இருக்குது, அதிக அமௌண்ட்டு இதுக்காகவும் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. எளிதாக எப்படி பண்ணலாம், அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆன்லைனில் ஜிடிபி இருக்குது, சிஎம்செல் போர்ட்டல் இருக்குது. இந்த போர்ட்டலில் இப்படி இந்த தேதியில் எங்கள் ஊரில் அந்த கிராம சபை கூட்டம் நடக்குது, இந்த துறையை சார்ந்த அலுவலர் வந்து எங்கள் ஊரில் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு துறை சார்ந்த திட்டங்களை எங்கள் மக்களுக்கு விளக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் ஒரு கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணும்போது அவங்க வந்து அந்த அலுவலர் கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. அந்த பதிலை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், மக்கள்கிட்டையும் நம்ம இப்படி வர்றாங்க, மக்கள் வாங்கன்னு சொல்லி நம்ம மக்களை ஒரு இன்வைட் பண்றதுக்கு ஒரு ஆதாரம் நம்ம கையில இருக்கும். இந்த ஆதாரங்களை வச்சு நம்ம மக்களும் இத்தனை துறையில இருந்து வராங்க, ஸோ எல்லாரும் வாங்கன்னு சொல்லி நம்ம இன்வைட் பண்ண முடியும். இது ஒரு பாசிபிளான ஐடியா, மக்களையும் கூட்டுறதுக்கு அவங்களையும் கூப்பிடுறதுக்கான ஒரு நல்ல வழிமுறை. இப்படி நீங்களும் பண்ணுங்க. உங்க கிராமத்திலையும் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர் எல்லாத்தையும் கூட்டி வச்சு உங்க கிராமத்தோட பிரச்சனைகளை அந்த இடத்துல முன் வச்சு அதுக்கான சொல்யூஷனை எல்லா மக்களும் எல்லா அலுவலரும் ஒரே இடத்துல வந்து எளிதா அந்த 2-3 ஹவருக்குள்ள பல அலுவலர்களுக்கு நம்ம அலையிறதை விட ஒரே இடத்துல முடிக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி அடைந்த கிராமங்களா உங்க கிராமத்தை நீங்க மாற்றுங்க. என்னோட பேர் ஜான்சன். தொடர்பு எண் வந்து 9500194395. தொடர்பு எண் 9500194395. Facebook வந்து ஜான்சன் ஜி. என்னோட Facebook page வந்து சிஎம்செல் தொடர்புக்கு. இன்னும் யூடியூப்ல நீங்க ஃபாலோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணுங்க. சேனல் நேம் வந்து Cmcell Johnson. நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்னோட பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். ட்விட்டர்ல ஃபாலோ பண்ணணும்னா @CMcellJ. இவ்வளோ நேரம் பொறுமையா பார்த்தீங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு thanks சொல்றேன். இன்னொரு பதிவுல நான் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி ஒன்றியம் திசையன்விளை தாலுகா அளவுபுரம் ஊராட்சியின் கிராம சபை கூட்டம் இவ்வளவு நேரம் சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு துறைகள்லேருந்து போக்குவரத்து துறை, விவசாயத்துறை, சுகாதாரத்துறை, நியாய விலைக்கடை அப்படி எல்லா துறைகள்லேருந்தும் அலுவலர்கள் வந்திருந்தாங்க. மக்களுடைய குறைகளை கேட்டிருந்தாங்க. இந்த நாளில் எல்லாமே செய்து தாரேன்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு பதிலை அவங்க மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஒரு நல்ல பதிலை கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பல்வேறு தீர்மானங்களும் இந்த இடங்களை நாங்கள் முன்வைத்தோம். அந்த தீர்மானங்கள் எல்லாம் அவங்க அதுக்கான தெளிவான விளக்கங்களையும் ஊராட்சி துறையிலேருந்து எங்களுக்கு தந்தாங்க. இந்த கிராம சபை கூட்டத்துக்கான விழிப்புணர்வை ஊராட்சி செயலர் அவங்க வந்து ஒலிபெருக்கின் மூலமாகவும் துண்டு பிரசுரங்கள் மூலமாகவும் எல்லா மக்களுக்கும் சென்றடைய அளவுக்கு அவங்க கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இதுலேருந்து எல்லா குறைகளையும் நம்முடைய கிராமத்தை ஒரு மாதிரி கிராமமாக முன்னேற்றத்துக்கு இதில் வந்திருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.